ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான முட்டை கிரேவி தான் பண்ண போகிறேன். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். தாளிப்பு பொருள் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். அதுக்கூட பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் மூணு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி சேர்த்துருக்கேங்க. நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிறது தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அரை அரை ஸ்பூன் அளவு சோம்பு, முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கங்க, இது ஆப்ஷன் தான். அடுத்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஏழு முட்டையை வேக வச்சு தோ தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்க்குற மசாலாலாம் உள்ளே சேரும். இப்படி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தக்காளி பழம் கா ரொம்ப வதங்காத மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக உப்பு போட்டு மூடி போட்டுட்டிங்கன்னா, மூடி போட்டு சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வந்துடுங்க. இல்லைன்னா தக்காளி அப்படியே தோல் தோலாக நிற்கும். இங்கே பாருங்கள், வேகாத மாதிரி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள் தக்காளி.
இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே நம்ம மசாலாவெல்லாம் வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய், ஜீரகம் இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான முட்டை கிரேவி என்னுடைய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.